தமிழ் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் டாக்டர் அனு ஸ்ரீவத்சா என்ற மருத்துவர் A2 வகையிலான பாலின் சிறப்புகளை பற்றி கூறிய கருத்துக்களை நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு வகையான பால் வகைகள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்ச உடனேயே நம்மள பலருக்கு ஆச்சரியம் வருது, அதிசயம் இல்லை. முதல் வகை A1 எனப்படுவது. இது ஜெர்சி வகை பசுக்களிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது இந்திய நாட்டு பசுக்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய A2 வகை பால். இந்த பசுக்களுக்கு பொதுவாக முதுகுல ஒரு ஹம்ப், அதாவது ஒரு மேடு போன்ற அமைப்பு இருக்கும். இந்த பசுக்கள்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த A2 வகை பாலை தான் பண்டைய காலத்துல நமது ரிஷிகளும் யோகிகளும் பருகிட்டு இருந்தாங்களாம். இது மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவும் உதவி செய்யறதோட பல நன்மைகளையும் நமக்கு கொடுக்கிறது. A1 மற்றும் A2 பால் என்பது ரெண்டு வகையான பசுக்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய கூற்றுப் பொருளாகும். இந்தியாவில் இந்த வகையான நாட்டு பசுக்களின் பேரழிவுனால இந்த அரிய வகையான A2 வகையான பால் உற்பத்தி குறைஞ்சுட்டே வருது. இப்ப நம்ம எல்லாருமே பயன்படுத்தி வருவது A1 வகையை சேர்ந்த டாக்ஸிக் மிகுந்த, அதாவது நச்சுத்தன்மை மிகுந்த பால் ஆகும். இந்த பால் எவ்வளவு நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கறத பத்தி மும்பையில அண்மையில கார்டியாலஜிஸ்டாக சேவையாற்றி வரக்கூடிய டாக்டர் அனு ஸ்ரீவத்சா என்ற மருத்துவர் கூறியதை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐரோப்பிய நாடுகள்ல இந்த A1 வகை பாலை வெள்ளை விஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த A2 வகை பாலின் சிறப்புகளை பத்தி நம்மில் பலருக்கும் தெரியறதே இல்லை. அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமும் காட்டுறதே இல்லை. முதுகுல மேடு உடைய இந்திய பசுக்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய A2 வகையிலான பாலுக்கும் ஜெர்சி வகை பசுக்களின் A1 வகையிலான பாலுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு. A1 வகையான பால்ல நச்சுத்தன்மை அதிகமா இருக்கு. இதில் casein protein, beta, morphine 7, B7, BCM7 போன்றவை இருக்கு. இந்திய பசுக்களின் முதுகில் உள்ள மேடு போன்ற இந்த திமில் அப்படிங்கிற பகுதியின் மூலமாகவும் வேர்வை நாளம் மூலமாகவும் பசுவோட வெப்பம் வெளியேறி விடுகிறது. அதனால அந்த நாட்டு மாடுகள் கொடுக்கக்கூடிய பாலில் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கு. அக்னிஹோத்திரம் என்று சொல்லக்கூடிய ஹோமத்திற்கு கூட பொதுவாக A2 பாலில் இருந்து எடுக்கப்படக்கூடிய பசு நெய்யை தான் அதிகமாக பயன்படுத்துவது வழக்கம். இதுதான் சிறந்தது. பாலின் முக்கிய அங்கமான பால் புரதமானது, அதாவது மில்க் புரோட்டீன், நாட்டு பசுல A2 beta கேசினாகவும் சீமை மாடுகள்ல, அதாவது ஜெர்சி மாடுகள்ல A1 beta கேசினாகவும் இருக்கிறது. A1 beta casein புரதம் மிகவும் அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்துவதை பல்வேறு விஞ்ஞானிகள் தற்போது கண்டறிஞ்சிட்டு வந்திருக்காங்க. சீமை மாடுகளின் மரபணுவே இப்படி இருக்க, அதற்கு போடப்படும் ஹார்மோன் ஊசிகள் மற்றும் பால் கறவைக்கு வைக்கப்படும் தீவனங்களில் கலக்கப்படும் தவறான வஸ்துக்கள், இதனால சீமை மாட்டுப்பால் அருந்த தகுதியற்றதாக ஆகிறது. நமது முனிவர்கள் இந்திய நாட்டு பசுக்களின் முதுகில் உள்ள பசுவின் சூரிய கேது நாடி எனப்படும் திமிலை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
இவ்வகை பசு, இப்படிப்பட்ட பசுக்கள் சூரியனுடைய கிரணங்களை இந்த திமில் மூலமாக தன்னுள் வாங்கிக் கொள்வதனால்தான் இந்த A2 வகையான பால்ங்கிறது சிறிது மஞ்சள் நிறத்துல காணப்படுறது. இந்த பாலை குடிக்கிறதுனால நமது ஆரோக்கியம் மேம்படுறது. திமில் உடைய இந்திய நாட்டு பசுக்களின் சிறுநீர் மற்றும் சாணம் கூட ஊட்டம் பெற்றதாக விளங்குகிறது. இது சிறந்த உரமாகவும் மாறுகிறது. இவ்வகை பசுக்களின் சிறுநீர் கிருமி நாசினியாகவும் பயன்படுறது. சீமை பசுக்களின் பாலை அருந்துவதனால் ஏற்படும் விளைவுகளை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த சீமை பசுக்களின் பாலை அருந்துவதனால உண்டாகக்கூடிய நோய் அபாயங்கள் autism, type 1 diabetes, hormone சீர்கேடு, சடன் இன்ஃபான்ட் டெத் சிண்ட்ரோம், இதய நோய், ulcerative colitis, multiple sclerosis, mental disorders, Parkinson's, obesity, மரபணு கோளாறுகள், பாலியல் கோளாறுகள் மற்றும் மந்த புத்தி போன்றவையாகும். உலகமே A2 புரத பாலை கொடுக்கக்கூடிய நாட்டு மாட்டுக்கள் பக்கம் திரும்பி பார்க்க தொடங்கியுள்ள இந்த நிலையில கூட A1 மற்றும் A2 என்றா என்னன்னு கேட்கக்கூட நிலையிலேயே இந்தியரான பலர் இருக்காங்க. அயல் நாடுகள்ல நமது இந்திய நாட்டு பசுக்களை அதிகமா இறக்குமதி பண்றாங்க. நாம் அறியாமலேயே அவற்றை நம்மகிட்டேருந்து பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. A2 வகையிலான பால்ல மைக்ரோ நியூட்ரியன்ஸ், சைட்டோகைன், மினரல்ஸ் போன்ற பல சத்துக்கள் இருக்கு. இந்த நாட்டு பசுக்களை காப்பாற்றி நாம் நமது இனத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த மாதிரியான அரிய வகை பசுக்களை அயல் நாடுகளுக்கு திருட்டுத்தனமாக ஏற்றுமதி செய்யறதை நம்ம தடுத்து நிறுத்தணும். இந்த பசுக்களை காப்பாற்றுவதன் மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம காப்பாற்றிக்க முடியும். இந்த பகுதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பகுதிகளை பார்க்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.